ஒன்னு தெரிஞ்சுக்க உலகத்தில் எம்மொழியும் தற்கும் நாங்கள் வாழ எம்மொழி தமிழ் தமிழ்க்கும் எங்கள் இனம் வாழ மொழி என்பது ஒவ்வொரு தேசினத்தின் முகம் முகவரி கலை இலக்கியம் பண்பாடு வாழ்வியல் வழிபாடு அறிவியல் அரசியல் எல்லாம் மொழிதான் என் முகம் சிதைந்து இறந்தால் என் பிணத்தை உன்னால் அடையாளம் காட்ட முடியாது உன் மொழி சிதைந்து அழிந்தால் உன் இனத்தை அவனாலும் அடையாளம் காட்ட முடியாது மொழி என்பது வெறும் தொடர்பு கருவி அல்ல மொழி மற்றவர்களுக்கு வெறும் கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் தொடர்பு கருவி ஆனால் தமிழர்களுக்கு மொழி உயிர் தான் தமிழுக்கு என்று பேர் அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேரம் உலகத்தில் எத்தனை மொழி இந்தியாவில் எத்தனை மொழி வழி தேசிய இளங்கள் நிலங்கள் எந்த மொழியிலே ஆவது கனடத் கனடத் குமரன் தாய்மொழியை வச்ச ஒரு மொழி சொல்றா பிரெஞ்சுக்காரன் தன் மொழி பெயர் தன் தன் பிரெஞ்சு வச்சிருக்கானா இங்கிலீஷ்காரன் வச்சிருக்கானா இல்ல கனடர் தெலுங்கர் மலையாளி துளுவர் உருது இந்தி மராட்டி யாராவது ஆனால் உலகத்திலே ஒரு ஒரு இனம் ஒரே ஒரு இனம் தமிழ் குமரன் தமிழ் அரசன் தமிழ் அமுது தமிழ் செல்வி தமிழ் வேந்தன் என்று தன் தாய்மொழியை தன் பெயரோடு இணைத்துக் கொண்டு வாழ்கிற உலகில் ஒரே இனம் தமிழன் தமிழ் பேரன்பின் தாய் சீனன் எழுந்தான் சீனன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் பிசாசன் மொழி என் மொழி தெரியாதவன் அரேபியன் எழுந்தால் என் மொழி தெரியாதவன் பிசாசு என்றான் ஆங்கிலேயன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் என்றான் அதே நேரம் தமிழ் பெரும்பாட்டன் கனியன் பூங்குன்றன் எழுந்தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றான் கபிலங் இளங்கோ எல்லாரும் நம் முன்னார்கள் உலகு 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 என்றுதான் உலகம் தழிவி நேசித்து பாடியிருக்கிறார் முன்னந்தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர் மூத்த தமிழ் மொழி குணர்வில் மூத்தவர் தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர் திசையலாம் பரந்துலக அடந்தவர் இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர் இந்திய நாவலன் தேயத்தி இறைமையர் என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள் வான்முகில் மலையடை வாழ்க்கை தொடங்கியவர் வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர் தேனுமில் முல்லை மருதம் நெய்தலை தீராய்ந்து இல்லறம் வகுத்தவர் காந்தரு பொருளையும் களனியும் கண்டவர் கடலின் பரப்பையும் கடந்தையல் சென்றவர் ஏன் தம்பி தெரியுமா இவர்கள் தமிழர்கள்